தமிழக கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஐ ஹேவ் த ஸ்ட்ரீட் குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி என்ற புத்தகத்தை பத்திரிகையாளர் சித்தார்த்துடன் இணைந்து எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தின் வெளியீட்டு விழா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு விடுதியில் நடைபெற்றது. அப்போது பேசிய அஸ்வின், கிரிக்கெட் விளையாட்டில் நாட்டின் மற்ற பகுதிகளிலிருந்து தமிழ்நாடு தொடர்ந்து தொடர்பின்றி இருப்பதாக கூறினார்.
இந்தியா வந்து வானத்தை போல படத்தில் வர ஃபேமிலி மாதிரி எல்லா டீமும் உள்ளே போனோடனே ஒன்றா அப்படியே சேர்ந்து நின்று கை கோத்துன்னு டான்ஸ் ஆடி பாட்டு பாடினு மேட்ச் ஆடுவாங்கன்னு நினச்சின்னு தான் போனேன். இதுதான் உண்மை. அப்படி தான் எல்லாருமே நினைக்கிறாங்கிறதுல எனக்கு எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடுமே இல்லை. But however, when it gets hot in the kitchen, right, we must all be willing to fight without give it giving it up. அது ஏன் நடக்குது அப்படின்னா, we are so disconnected from the rest of this country. And many a times நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் டேலண்டடாக இருந்தும் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இந்த டிஸ்கனெக்ஷன் ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.